ராசி சக்கரத்தில் 11வதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் கும்பராசி. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்குது, கார்த்திகை மாத கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயமெல்லாம் இவங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும், எந்த விஷயத்தில் அவங்க கவனமாக இருக்கணும், இவங்களுடைய வாழ்க்கை இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்க சில பரிகாரங்களையும் இந்த வீடியோவோட இறுதியில் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் இது உங்களுக்கு இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைகளும் பாருங்கள். இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தனி ஒரு கொள்கை உடையவங்க அப்படின்னு சொல்லலாம். கடினமான உழைப்பாளிகள், அபார ஞாபக சக்தி இவங்களுக்கு அதிகம். ஒவ்வொரு இடத்துலையும் சிறந்து விளங்கக்கூடியவங்க, வேலை செய்கிற இடத்துல, வீட்டில், எல்லா இடத்துலையும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா இந்த கும்பராசி அன்பர்களை சொல்லலாம். ஏன்னா சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. கும்பராசி அப்படின்னாவே தெய்வ பக்தி, இரக்க குணம் இதெல்லாம் நிறைந்தவங்களாக இருப்பாங்க. அதோட கூட இவங்க கடினமான உழைப்பாளிகளாக இருப்பாங்க. தனக்குன்னு ஒரு தனி கொள்கையை வகுத்து அதற்கேற்ப பாடுபடக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தில் இறங்கினாலும் வெற்றியை பார்க்காம ஓய மாட்டாங்க. தன்னுடைய செயலை கரெக்டாக பர்ஃபெக்டாக முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த கும்பராசி அப்படின்னே சொல்லலாம். எல்லா இடத்துலையுமே தன்னுடைய கருத்தை சொல்லக்கூடியவங்க அந்த கும்பராசி அன்பர்கள். ஏழாம் இடத்திற்கு அதிபதியாக சூரியன் இருக்கிறதுனால சூரியன் வரும்போது இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப மாற்றமாக இருக்கும். வாழ்க்கை துணை கிடைக்கும், தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். சூரியன் கேடாக இருக்கிறார் அப்படின்னா அரசாங்கத்தால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனை. அதுவே அவர் வலுவாக இருக்கிறார் அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம், தொழில், அரசு அதிகாரிகளால் ஒரு சாதகமான பலன் இதெல்லாம் கிடைக்கும். அதுவே அவர் சாதகமில்லாத இடத்துல இருக்கும்போது தான் சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ஏற்படும். ஆறாம் இடத்திற்கு உரிய சந்திரன் வலுத்து இருந்தால் ஆஸ்துமா சம்பந்தமான பிரச்சனை, வயிறு சம்பந்தமான தொந்தரவு இதெல்லாம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ஏற்படும். அதுவே சாதகமாக இருந்தார் அப்படின்னா குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு மகிழ்ச்சி எதிர்பார்க்கலாம். 3, 10ஆம் இடத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் செவ்வாய். இவர் வலுத்து இருந்தார்னா நல்ல ஒரு அரசாங்க உத்தியோகம் உங்களுக்கு அமையும். குறிப்பாக இராணுவம், காவல்துறை சார்ந்த தொழிலெலாம் உங்களுக்கு அமோகமாக அமையும். பணவரவு அதன் மூலிமா நல்லா கிடைக்கும். பொருளாதார நிலையும் ஓரளவுக்கு உயரும். இவர் சாதகம் இல்லாத பட்சத்தில் தான் சின்ன சின்ன இடர்பாடுகள் ஏற்படும். சரி, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கா அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வெளி வட்டாரத்தில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. ஏன்னா கடந்த சில நாட்களாக பார்த்தீங்கன்னா வெளி வட்டாரத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன மதிப்பில்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். உங்களால் ஏற்பட்டிருக்காது, உங்களுடைய சுற்றத்தாரால் ஏற்பட்டிருக்கும் மதிப்பில்லாத ஒரு சூழ்நிலை. குறிப்பாக உங்களுடைய குடும்ப உறவுகள், நெருங்கிய குடும்ப உறவுகளால் இந்த மதிப்பு கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். அந்த மதிப்பு இந்த காலகட்டத்தில் வரும். கார்த்திகை மாதத்தில் நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக இந்த கும்பராசி என்பர்கள் வலம் வர போகிறீங்க. பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்க போது எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக அமையும். குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு வசதி வாய்ப்பு உயரக்கூடிய ஒரு மாதமாக அந்த கார்த்திகை மாதம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீட்டுக்குள்ளே நல்ல ஒரு மகிழ்ச்சி, நிம்மதி இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக பார்த்திங்கன்னா குடும்பத்துக்குள்ளே இந்த மகிழ்ச்சியின்மை அப்படிங்கிறது ஒன்று இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். குடும்ப உறவுகளால், குறிப்பாக மனைவியால் அல்லது கணவராக இருந்தால் கணவனால் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அவங்க அதை காதுலயே வாங்கிக்காமல் போயிட்டே இருந்திருப்பாங்க. அது வந்து நிம்மதியை கொஞ்சம் குறைச்சிருக்கும். இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு இந்த மாதத்தில் நிறைய நன்மைகள் கிடைக்க போது. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதோடு கூட சக உறவுகளால் ஏதாவது ஒரு மகிழ்ச்சியை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். நல்ல உற்சாகமாக தென்படுவீங்க. மற்றவங்களுடைய ஆலோசனையை கேட்டு அதற்கேற்ப நீங்கள் செயல்படுவீங்க. அதனால் நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் மேலதிகாரியோட ஆதரவு கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக அந்த கார்த்திகை மாதம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். சக போட்டியாளர்கள் மத்தியில் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அந்த போட்டியெல்லாம் வந்துச்சுன்னா அடித்து தூள் கிளப்பிட்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்பிற்கு. பொருளாதார நிலை ஓரளவுக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். பங்குதாரர்கள் இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட இணக்கமாக இருப்பாங்க. அந்த சூழ்நிலை உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கும்பராசி மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் குறையிற மாதிரி இருக்கும். ஆனாலும் ஓரளவுக்கு வெற்றியை எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் இந்த காலகட்டத்தை சிரமத்தை பார்க்காம அதிக நேரம் படிப்புக்காக கொஞ்சம் கூடுதல் எஃபெக்ட் போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா உடனே உங்களுடைய ஆசிரியர்கிட்டயோ உங்களுடைய பெற்றோர்கிட்டயோ கேட்டு அதை படிச்சிங்க அப்படின்னா ஓரளவுக்கு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா ஏழரை சனி காலம் என்பதனால ஒரு மறதி போன்ற பிரச்சனைகள், கவனச்சிதறல் போன்ற பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் வரும். கொஞ்சம் கூடுதல் எஃபெக்ட் போடுங்க, நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கும்பராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. குறிப்பாக குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமைந்திருக்கு. வேலைக்கு செல்கிற பெண்களுக்கெல்லாம் சின்ன சின்ன சலுகைகள் கிடைக்கும். ஒரு சில பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கிரக அமைப்புகள் ஓரளவுக்கு சாதகமாகவே இந்த கும்பராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, இன்னும் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கும்பராசி என்பர்கள் செவ்வாய்க்கிழமையில கந்த சஷ்டி கவசத்தை படிச்சுக்கிட்டு வாங்க.
வெள்ளிக்கிழமையில ராகு கால வேளையில் துர்க்கைக்கு போய் ஒரு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். நம்பிக்கையோட இந்த கும்பராசி என்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் வழிபாடு, வெள்ளிக்கிழமையில ராகு கால வேளையில் துர்க்கை அம்மனுக்கு தீபம் போட்டு வழிபடுங்க, நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கும்பராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து கார்த்திகை மாதத்தில் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ஒரு யோகமான மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா ராசிக்கு சகாயஸ்தானாதி ஜீவஸ்தானாதிபதியான செவ்வாய் ஜீவஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த கார்த்திகை மாதம். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். நீங்கள் எதிர்பார்த்த லாபம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா கூட அந்த தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற நீண்ட நாள் ஆசையெல்லாம் அந்த காலகட்டத்தில் நிறைவேறும். ஏற்கனவே தொழில் தொடங்கினவங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். சகோதரரால் ஒரு சில அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன பாதிப்புகள் இருந்திருக்கும். ஒரு சில இடத்துல அவங்களே எதிராக ஒரு சில இடத்துலலாம் பிரச்சனை பண்ணியிருந்திருப்பாங்க. அந்த பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். விற்க முடியாத இருந்த நிலத்துல இந்த காலகட்டத்தில் விற்பீங்க. வாங்க நினைத்த பொருளெல்லாம் வாங்குவீங்க. பூர்வீக சொத்துல அந்த பிரச்சனையெல்லாம் ஒரு சுமூகமான முடிவு கிடைக்கும். சேமிப்பு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். டிசம்பர் 6 முதல் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் வருமானத்தை அதிகரிப்பார். எதிர்பார்ப்புகள் எல்லாமே அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். எதிர்பார்த்த விஷயத்தை இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மாத முற்பகுதியை விட பிற்பகுதி ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க திருச்செந்தூர் முருகனை போய் ஒரு முறை வழிபட்டுட்டு வாங்க, நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா ராசிக்குள்ள ராசிநாதன் சனி யோகக்காரகன் ராகுவோடு இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம். அதனால் நினைத்ததை இந்த காலகட்டத்தில் நினைத்த மாதிரி செய்து முடிப்பீங்க. மனதில் இருந்த குழப்பங்கள் குறையும், ஒரு தெளிவு கிடைக்கும். ஒரு முன்னேற்றம் உள்ள ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய இடம், வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, இதற்கான முயற்சியெல்லாம் வெற்றியாகும் அப்படின்னு சொல்லலாம். வர வேண்டிய பணம் டக்குன்னு வரும். புதிய தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல லாபம் கிடைக்கும். அந்நியர்களால் இருந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை பெற்றுத்தரும். மாதம் முழுவதுமே சப்தமஸ்தானத்தில் சூரியன் ஜீவஸ்தானத்தில் இருக்கிறதுனால அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். அரசு பணியாளர்களால் இருந்த இடர்பாடுகள் எல்லாம் சரியாகி நல்ல ஒரு சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தடைப்பட்டு நின்ன பதவி உயர்வெல்லாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கும். தொழிலில் வியாபாரத்திலலாம் ரொம்ப நாளாக அந்த லாபத்தை பெறத்துக்காக படாத பாடுபட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கும். தாராளமாக செலவு செய்வீங்க. அதோடு கூட இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டு செலவு செய்கிறது ரொம்பவும் நல்லது. கும்பராசியில் புரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் நிதானமாக செயல்படக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா குரு 6ஆம் இடத்துல வக்கரகமாக இருக்கிறார். குரு வக்கரகம் அடையக்கூடிய காலகட்டத்தில் இந்த ராசிக்குரிய பலமான கிரகம் தரக்கூடிய அமைப்பு என்பதனால கடந்த மாதத்தை விட இந்த மாதத்தில் கொஞ்சம் நெருக்கடிகள் அதிகமாகும். தடைப்பட்ட வேலையெல்லாம் மறுபடியும் நிறைவேற்றுறதுக்கு கொஞ்சம் கூடுதலாக எஃபெக்ட் போட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் படாத பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பிள்ளைங்களை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும். பிள்ளைங்களுடைய செயல்பாடுகளை அங்கங்கே கவனிச்சிக்கிட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வரும். அதோடு கூட உங்களுடைய சேமிப்பு ஒரு சில இடத்துல கரையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எடுக்கிற முயற்சி எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாகும் அப்படின்னா கூட சேமிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனை இந்த காலகட்டத்தில் வரும். கவனமாக செயல்படுறது நல்லது. வாடகை வீட்டில் இருக்கிறவங்களாம் சொந்த வீடு கட்டி குடிபெயரக்கூடிய அமைப்பு இருக்குது. சுப நிகழ்வில் கலந்து கொள்ளக்கூடிய யோகமும் ஒரு சிலருக்கு கும்பராசி என்பவர்களுக்கு சொந்த வீட்டிலேயே ஏதாவது சுபகாரியம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க முருகப்பெருமானை வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். Thank you.